வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற பதிவானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த தினம் ஒரு தகவலில் பதிவிடப்படக்கூடிய செய்திகள் அனைத்துமே ஏன் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள்தான் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஒரு தகவல் பதிவானது என்னவென்றால், ஸ்திரீகள் பெண்கள் தினந்தோறும் எந்தெந்த வயதில் நமது பாரம்பரிய உடைகளை அணிய வேண்டும், ஸ்திரீகள் பெண்கள் ஜனனம் எடுத்து அதாவது பிறந்தது முதல் தங்களது வாழ்நாள் முடியும் வரை எந்த விதமான விஷயங்களை எல்லாம் செய்யலாம், எந்த விதமான விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவாகும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளில் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் ஜனனம் எடுத்து 5 வயது வரை அவர்கள் பிரமாதமாக அந்த குழந்தைகளை நாம் அலங்காரம் செய்து பார்க்கலாம். 5 வயது முதல் அவர்கள் பூப்படையும் நாள் வரை நிச்சயமாக கண்டிப்பாக பாவாடை சட்டை தான் போட்டுக்கொள்ள வேண்டும். பூப்படைந்தவுடன் அவர்கள் பாவாடை தாவணி தான் போட்டுக்கொள்ள வேண்டும். அதே அவர்களுக்கு திருமணமாக பார்ப்பதற்காக இருக்கும் அந்த காலகட்டத்தில் அவர்கள் புடவை மட்டும்தான் கட்ட வேண்டும். அதாவது 18 வயசுக்கு மேலே புடவை மட்டும்தான் கட்டணும். இந்த புடவை கட்டிக்கிறதுன்றது உங்களுடைய நீங்கள் ஜனனம் எடுத்து கடைசியாக முடிகிற வரைக்கும் அந்த புடவையே தான் இருக்கணும். இதைத்தான் தர்மசாஸ்திரமானது சொல்கின்றது. ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் அதாவது திருமணமான ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் அதிகாலையில் எழுந்து 4 மணிக்கெல்லாம் எழுந்து தங்களது வீட்டு வாசலிலே சாணியை கரைத்து தெளித்து கோலம் போட வேண்டும். பிறகு தங்களுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு உங்களது பூஜை அறையில் விளக்கேற்றி பாலை காய்த்து அந்த பாலில் சர்க்கரையை போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகுதான் அக்னியை மூட்டி, அதாவது அடுப்பத்தை வச்சு அன்னமானது வைக்கணும். குளிக்காமல் அன்னம் வைக்கக்கூடாது. அதேபோல் நமது குடும்பத்தில் யாரேனும், அதாவது குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போவா, உங்களுடைய கணவர் உத்தியோகத்துக்கு போவார், அவெல்லாம் கிளம்பி போகிறதுக்கு முன்னால் ஸ்திரீகளானவர்கள் ஸ்நானம் செய்ய வேண்டும் நிச்சயமாக. அவள் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு ஸ்நானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. அதேபோல் ஸ்திரீகள் பெண்கள், அது பூப்படைந்த பெண்கள், திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆன பெண்களாக இருந்தாலும் சரி, அதாவது பகிஷ்டை காலங்கள் நேரங்களில், பகிஷ்டைனாக்கா மாதவிடாய்னு சொல்கிறது, மாதம் மாதம் பெண்களுக்கு வரும். அந்த காலங்களில் நிச்சயமாக ஒரே ஒரு வஸ்திரத்தை தான் உடுத்த வேண்டும். நீங்கள் பாட்டுக்கும் குளிச்சுட்டு இந்த வஸ்திரத்தையும் எடுத்துன்னு போய் எல்லா துணியோடையும் சேர்த்துட்டு அந்த துணியெல்லாம் கட்டிட்டு போகிறதுங்கிற மற்ற நாளில் வந்து கட்டிட்டு போக முடியாது, கோவிலுக்கெல்லாம் போக முடியாது. ஆனாலும் அதுக்கு வந்து ஒரே வஸ்திரம்தான் வைத்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக மாதவிடாய் காலங்களில் ஸ்திரீகள் அடுப்பை பற்ற வைத்து அன்னம் செய்யக்கூடாது. அக்னி பகவானுடைய தோஷமானது தங்களை வந்து சேரும்.
அதற்கு உங்களது கணவரையோ அல்லது உங்களது குழந்தைகள் பெரியவர்களாக இருந்தால் அவர்களை விட்டு செய்ய வைத்து விட வேண்டும். அவர்கள்தான் செய்ய வேண்டும். அன்றைய முழு சாப்பாட்டினுடைய, அதாவது உங்களுக்கு 3 நாள் இருக்கும், இல்லை ஒரு சில பேருக்கு 4 நாட்கள் இருக்கும். அந்த 4 நாட்களும் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் தனியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த பகிஷ்டை காலங்களில் நான் தலைக்கு குளிச்சிட்டேன், குளிச்சிட்டா கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் ஒரு தத்துவத்தை அவளாக உருவாக்கின்றிருக்கா. நிச்சயமாக கோவிலுக்கு போகக்கூடாது. அதே போல் உங்களுக்கு இந்த மாதவிடாய் காலங்களில் நிச்சயமாக கண்டிப்பாக எந்தவித சுப விசேஷங்களிலும் கலந்து கொள்ளக்கூடாது. அதாவது காது குத்துறதா இருந்தாலும் சரி, மஞ்சள் தண்ணியாக இருந்தாலும் சரி, அதன் பிறகு விவாகமாக இருந்தாலும் சரி, பூம் சோனமாக இருந்தாலும், பூம் சோனம்னாக்கா சீமந்தம், வளகாப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த விதமான விசேஷங்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக போகக்கூடாது. அது உங்களுடைய சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி. காரணம் என்னவென்றால் அந்த 3 நாட்களும் உங்களது உடலிலே துர்தேவதையானவள் இருப்பாள். அந்த ஒரே ஒரு காரணம்தான், வேற ஒன்றும் மற்ற காரணங்கள் இல்லை. அந்த துர்தேவதைகளுடைய இருக்கும் பொழுது அவளுக்கு நம்ம போய் ஆசீர்வாதம் பண்ண கூடாது, செய்யவும் கூடாது. அதனால் அவர்களுக்கு ஏதாவது பின்விளைவுகள் வரும். இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே ஸ்திரீகள் அனைவரும் இனியாவது தயவு செய்து இந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.